நாங்கள் அறிந்தறியாம செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும். ஐயா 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 பொறுத்து மாப்பு தந்து ஐயா வச்சு ரசிக்கணும். ஐயா பொறுமை தரணும். ஐயா நாங்கள் ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கு ஒண்ணு நிரப்பாய் இருக்கணும். ஐயா நல்ல புத்தியா தரணும். ஐயா அன்னம வஸ்திரமும் தந்து ஐயா வச்சு ரசிக்கணும். ஐயா எங்களை யாதொரு நம்பளம் இல்லாம யாதொரு சஞ்சலம் இல்லாம ஐயா வச்சு ரசிக்கணும். சிவ சிவா ஹரிகுரு சிவ சிவா சிவ சிவா ஆதிகுரு சிவ சிவா மூலகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம் அல்லா இல்லல்லா இறை சோழ் மயில் அல்லா சிவ சிவா சிவமண்டலம் ஹரிநாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம் நாதன் குருநாதனே சிவ சிவா சிவமண்டலம் பரலோகமளந்த பச்சைமால் நாராயணரே சிவ சிவா சிவமண்டலம் திருவக்கம் ஜடை குரு சிவ சிவா சிவமண்டலம் செங்கண் திருகுரு சிவ சிவா சிவமண்டலம் சன்னியாசி குரு சிவ சிவா சிவமண்டலம் மகாகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம் ஹரி சங்கார குரு சிவ சிவா சிவமண்டலம் குரு சிவ சிவா சிவகுரு மண்டலம் மண்டலம் குரு மண்டலமே மாயன் குரு மண்டலம் குண்டலம் குரு குண்டலமே சிவ சிவா குரு குண்டலம் தங்கம் நதி குண்டலமே தரணி பொறு குண்டல தரணி அது குண்டலமே தரணி புகழ் குண்டல சிவசிவா எங்கும் நிறைந்தவரே ஏகமயமாய் நிறைந்தவர் சிவசிவா. ஏக குருவாக படைச்சே அது நிறைந்தவர் சிவசிவா. படைத்தே நிறைந்தவரே பாலன் வடிவு கொண்டவர் பங்காளர் பங்காளரே பாரிலோகம் அளந்தவர் அளந்தவர் பெருமாளே ஆதிகுரே சந்நியாசே சிவசிவா சந்நியாசே செந்தில்வேல் வடிவுமவர் செந்தில்வேல் சந்நியாசே செந்தில்வேலவர் வடிவும் புகழ் படைத்தவரே மாய நிறமானவர் அவர் சிவசிவா. கங்கை கண்ணானவரே காரணா நிறைந்தவர் எங்கே நிறைந்தவரே ஏகமெல்லாம் நிறைந்தவர் ஏகம் நிறைந்தவரே ஏகமாய் நின்றவர் மண்டலம் புகழ் படைத்த மாயன் குரு சந்நியாசி தந்தே நன்னாய் தன்னானாய் தந்தே நன்னாய் தன்னானாய் சிவதானும் ஆனானாய் அனாதினாய் அரிநன்றாக குருவே துணை. சிவதந்தே நன்னாய் தன்னானாய் தந்தே நன்னாய் தன்னானாய் சிவதன்னானாய் தன்னானாய் தன்னானாய் தன்னானாய். சிவசிவதானானோம் தானானோம் தானானோம் தானானோம். சிவ சிவனானானோம் நானானோம் நானானோம் நானானோம். சிவ சிவ தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னா. மகாலிங்க சிவலிங்க ஒரே லிங்க ஒரே லிங்க ஏகாலிங்க ஏகாலிங்க அதே லிங்க லிங்காலிங்க சொக்காலிங்க சுகாலிங்க ஆதிலிங்க அருள்லிங்க அனங்காலிங்க.